அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் Tamil Stock Market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பிளாக் டீல்ஸ்னால் என்ன, பல்க் டீல்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் நமக்கு வந்து டவுட்டு என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த பிளாக் டீல் மற்றும் பல்க் டீல்ஸ் இதில் என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வாங்குறாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா NSE வெப்சைட்டில் வந்து நமக்கு வந்து பல்க் டீல்ஸ் வந்து டெய்லி எவ்வளோ வந்து வாங்கியிருக்காங்க, Block Deals எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் டெய்லியும் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதன் மூலிமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து NSE வெப்சைட்லேருந்து எப்படி வந்து பல்க் டீல்ஸ் அண்ட் பிளாக் டீல்ஸை பார்க்குறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ தான் NSE website நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி bulk deals and block deals ஏதாவது எந்த ஸ்டாக்ஸ்லேயாவது நடந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்ஸோட லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு உடனே தெரிய வராது. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் தான் நமக்கு வந்து தெரிய வரும், அப்டேட் பண்ணாங்க NSE வெப்சைட்லேயே வந்து. ஸோ இப்போ தான் NSE website நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தா தேதி 20. ஸோ அப்போ 19ஆம் தேதியோட பல்க் டீல்ஸ் மற்றும் பிளாக் டீல்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இப்போ NSE website open பண்ணிக்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹோமுக்கு பக்கத்தில் லைவ் மார்க்கெட் இருக்கும். நீங்கள் லைவ் மார்க்கெட்டுக்கு கீழே வந்தீங்கன்னா ஈக்விட்டி ஸ்டாக்னு இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு ஈக்விட்டி ஸ்டாக் வாட்ச்னு இருக்கும். இதில் மேலேயே பார்த்தீங்கன்னா ட்ரேடு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி ரிப்போர்ட்ஸ்னு வந்து ஓப்பன் ஆகும். இப்போ டெய்லி ரிப்போர்ட்ஸில் வந்து கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், daily reports for 19 March 2019 வந்து இருக்கும். இந்த லிஸ்ட்டில் கீழே வந்தீங்கன்னா பல்க் டீல்ஸ், Block Deals அப்படின்னு வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி. நீங்கள் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி ஈவினிங், இப்போ இன்றைக்கி 20ஆம் தேதியோட நீங்கள் ரெக்கார்ட் பார்க்கணும்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். இது வந்து நான் வந்து என்ன வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு முடியலங்கிறதுனால நான் இப்போ வந்து பல்க் டீல்ஸ் வந்து நம்ம வந்து செக் பண்ணோம் அப்படின்னா பல்க் டீல்ஸ் நேற்று லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். இப்போ பல்க் டீல்ஸ் வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்குவோம், என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வந்து பல்க் டீல்ஸ் நடந்திருக்கு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பல்க் டீல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுமா சேவ் பண்ணுமான்னு கேட்குது. நம்ம வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம ஓப்பன் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து எக்ஸல் ஷீட்டில் வந்து வந்துடும். ஸோ நம்ம அதன் மூலியமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம டவுன்லோட் பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காகவே எக்ஸல் ஷீட்டில் வந்து வந்துருச்சு. ஸோ நம்ம இதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 19ஆம் தேதி என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வந்து பை பண்ணியிருக்காங்கிற லிஸ்ட் இதில் இருக்குது. ஜஸ்ட் இதை நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா டேட்டை வந்து 19ஆம் தேதி வந்து எத்தனை ஸ்டாக்ஸ் வந்து பை ஆகிருக்கு நம்ம வந்து பார்த்துக்கலாம். 38 ஸ்டாக், 38 ஸ்டாக் வந்து பல்க் டீல்ஸ் வந்து 19ஆம் தேதி நேற்று நடந்திருக்கு. ஸோ என்னென்ன ஸ்டாக்ஸுங்கிற லிஸ்ட்டும் இதில் வந்து இருக்குது பாருங்கள். ஆக்ரோபோஸ் இந்தியா லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பல்க் டீல்ஸ் வந்து நடந்திருக்கு. இந்த பல்க் டீல்ஸ்லாம் வந்து யார் யார் வந்து எந்தெந்த நிறுவனங்கள், எந்தெந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் வாங்கினாங்களா, அல்லது வந்து பெரிய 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 கார்பரேட் நிறுவனங்கள்லாம் வாங்கினாங்களா அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து இங்கே பார்த்தா கிளைண்ட் நேமில் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பாருங்கள், ஆம்பியே செக்யூரிட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் வந்து இந்த ஆக்ரோபஸ் இந்தியா லிமிடெடில் வந்து பல்க் டீல்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க, பை பண்ணியிருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்க லிஸ்ட்டு வந்து இங்கே இருக்கும் பாருங்கள். இவங்கெல்லாம் பை பண்ணியிருக்காங்க, மேலே இருக்கவங்க எல்லாம், கீழே இருக்கவங்களாம் செல் பண்ணியிருக்காங்க. குவான்டிட்டி எத்தனை குவான்டிட்டி வந்து பை பண்ணியிருக்காங்க பாருங்கள், 1,40,000 குவான்டிட்டி வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரேடோட ப்ரைஸும் நம்ம வந்து இதில் பார்த்துக்க முடியும். இங்கே போட்டுப்பாங்க பாருங்கள், 72.78 ரூபாய்க்கு வந்து இவங்க வந்து பை பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் வந்து எவ்வளோ வந்து பை பண்ணியிருக்காங்க, எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற லிஸ்ட் வந்து நம்ம பல்க் டீல்ஸில் இதில் வந்து நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நேற்று வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வந்து பல்க் டீல்ஸ் நடந்துச்சு அப்படிங்கிற ரெக்கார்டை வந்து இதில் மூலிமா நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். அடுத்து வந்து Block Deals வந்து எப்படி பார்க்குறதா, இதே மாதிரி சேமில் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டெய்லி ரிப்போர்ட்ஸில் வந்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பிளாக் டீல்ஸ்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண பிறகு பாருங்கள், ஓப்பன் பண்ணுமா சேவ் பண்ணுமா இருக்குது. ஜஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் வந்து நேற்று வந்து Block Deals நடந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து பாருங்கள், நேற்று பார்த்தீங்கன்னா தேதி 19 மார்ச் 2019 ஜூபிலண்ட் ஸ்டாக்ஸில் வந்து அதாவது பார்த்தீங்கன்னா 28,31,000 ஸ்டாக்ஸ் வந்து பையும், அதாவது 844 ப்ரைஸுக்கு அதே செல்லும் வந்து நடந்திருக்கு. அதாவது வந்து Block Deals வந்து நடந்திருக்கு. அதை வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா ஜூபிலண்ட் என்ப்ரோ பிரைவேட் லிமிடெட் வந்து பை பண்ணியிருக்காங்க. அதே ஜூபிலண்ட் கன்சியூமர் பிரைவேட் லிமிடெட் வந்து அந்த ஸ்டாக்ஸை வந்து செல் பண்ணியிருக்காங்க, இந்த குவான்டிட்டி. சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து NSE வெப்சைட்டில் வந்து இந்த Block Deals பல்க் டீல்ஸ்லாம் வந்து டெய்லி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதில் என்ன அப்படின்னா இந்த பல்க் டீல்ஸ் பிளாக் டீல்ஸ்லாம் வந்து நடக்கிறது வந்து NSEக்கு வந்து உடனே தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா இது வந்து NSE வந்து நேரடியாக இதை வந்து கண்காணிக்க முடியாது. அதுதான் வந்து நம்ம எந்த ப்ரோக்கர்கிட்ட டீமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கோமோ அவங்க தான் வந்து பை பண்ணுறது செல் பண்ணுறதுல அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க தான் வந்து இந்த ரிப்போர்ட்லாம் வந்து மொத்தமாக எத்தனை பேர் வந்து Block Deals பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் பல்க் டீல்ஸ் பண்ணியிருக்காங்கிற லிஸ்ட்டை வந்து என்எஸ்சிக்கு அனுப்புவாங்க. ஸோ ஒவ்வொரு ப்ரோக்கர்கிட்டேருந்து வர லிஸ்ட்டை வச்சு தான் இவங்க வந்து நமக்கு வந்து ஈவினிங் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. மொத்தமாக இவ்வளோ வந்து பல்க் டீல்ஸ் நடந்திருக்கு, இவ்வளோ Block Deals நடந்திருக்கு அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாம். சரிங்களா? ஸோ இதனால தான் அந்த பல்க் டீல்ஸ் Block Deals வர அந்த ரெக்கார்டு வந்து நமக்கு லேட்டாக கிடைக்கிறதுக்கான காரணம் இந்த நியூஸ் தான். சரிங்களா? இந்த நிகழ்வு தான். ஸோ ஒவ்வொரு ப்ரோக்கர்லேருந்து அவங்க வந்து எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ்லாம் சேகரித்து நமக்கு வெளியிடறதுனால தான் வந்து லேட் ஆகுது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொன்ன நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.